அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த நாளுக்குள்ள கிளாஸ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். فإن طلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله وتلك حدود الله يبينها لقوم يعلمون. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه. ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف ذلك يوعظ به من كان منكم يؤمن بالله واليوم الآخر ذلكم أزكى لكم وأطهر والله يعلم وأنتم لا تعلمون. صدق الله العظيم. Tamil meaning, இரண்டு தலாக் சொல்லிய பின்னர் மூன்றாவதாகவும் அவளை அவள் தலாக் சொல்லிவிட்டால், அவனல்லாத வேறு கணவனை அவள் மணந்து கொள்ளும் வரை அவள் அவனுக்கு ஆகுமானவள் அல்ல. ஆனால் அவனல்லாது வேறொருவன் அவளை திருமணம் செய்து அவனும் அவளை தலாக் கூறிவிட்டால், அதன் பின் அவளும் முதல் கணவனும் அவளும் முதல் கணவனும் ஆகிய இருவரும் சேர்ந்து அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்பை நிலைநிறுத்தி விடலாம் என்று எண்ணினால், அவர்கள் இருவரும் திரும்பவும் திருமணம் செய்து கொண்டு மணவாழ்வில் மீண்டு கொள்வதில் அவர் மீது குற்றமில்லை. இவை அல்லாஹ் ஏற்படுத்திய சட்ட வரம்புகளாகும். அறிந்து கொள்ளும் மக்களுக்காக இவற்றை அவன் விவரிக்கிறான். உங்கள் மனைவிகளை நீங்கள் ரஜஇயான தலாக்கை கூறி அவர்கள் தங்கள் இத்தாவின் தவணையிலிருந்தால் அத்தவணை முடிவதற்குள் அவர்கள் முறைப்படி மனைவிகளாகவே நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது இத்தாவின் தவணையை முடித்து கொண்டு முறைப்படி விட்டுவிடுங்கள். ஆனால் நீங்கள் அநியாயமாக துன்புறுத்துவதற்காக அவர்களை தடுத்து வைத்துக் கொள்ளாதீர்கள். இவ்விதம் எவரேனும் செய்தால் நிச்சயமாக அவர் தனக்குத்தானே தீங்கிழைத்துக் கொண்டவராவார். ஆகவே அவர் அல்லாஹ்வுடைய வசனங்களில் கூறப்பட்டுள்ள விஷயங்களை பரிகாசமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் மீது அல்லாஹ் புரிந்திருக்கும் அருள்கொடையையும் உங்கள் மீது அவன் இறக்கிய வேதத்தையும் ஞானத்தையும் சிந்தித்து ஆராய்ந்து பாருங்கள். அவன் இதை கொண்டு உங்களுக்கு உபதேசிக்கிறான். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் நன்கறிபவன் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் தலாக் கூறிய பெண்கள் தங்கள் இத்தாவின் தவணையை முழுமைப்படுத்திவிட்ட பின்னர் அவர்கள் தங்கள் முந்திய கணவன்மார்களை அல்லது தாங்கள் விரும்புகின்ற வேறு ஆண்களை ஒழுங்கான முறையில் திருமணம் செய்வதை தடுக்காதீர்கள். திருமணம் செய்து கொள்ள விரும்பும் அவர்கள் தங்களுக்குள் ஒருவர் மற்றவரை திருப்தி கொண்டால், உங்களில் எவர் அல்லாஹ்வை இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர் இதை கொண்டு உபதேசிக்கப்படுகிறார். இது உங்களை மிக தூய்மைப்படுத்துவதாகவும் மிக பரிசுத்தப்படுத்துவதற்காகவும் இருக்கிறது. இதிலுள்ள நன்மைகளை அல்லாஹ்வே அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.